ஆகமம் அதிகாரம் இருபத்தி எட்டு இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார் நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும்போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்களெல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும் நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் உன் கற்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளுமாகிய உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் உன் கூடையும் மாப்பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறிய அடிக்கப்படும்படி ஒப்புக்கொடுப்பார் ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள் ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடிப்போவார்கள் கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிலும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார் நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார் அப்பொழுது கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிக்கப்பட்டது என்று பூமியின் ஜனங்களெல்லாம் கண்டு உனக்கு பயப்படுவார்கள் உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் கர்த்தர் உன் கற்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவன்களின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார் ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளையெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார் நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் நீயோ கடன் வாங்காதிருப்பாய் இன்று நான் உங்களுக்கு விதிக்கிற வார்த்தைகள் யாவையும் விட்டு விலகி வேறே தேவர்களை சேவிக்கும்படி நீ வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொள்ளவும் கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாளாக்காமல் தலையாக்குவார் நீ கீழாகாமல் மேலாவாய் இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய எல்லா கற்பனைகளின்படியும் கட்டளைகளின்படியும் நடக்க கவனமாயிருக்கிறதற்கு அவர் சத்தத்திற்கு போவாய் போவாயாகில் இப்பொழுது சொல்லப்படும் சாபங்களெல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும் நீ பட்டணத்திலும் சபிக்கப்பட்டிருப்பாய் வெளியிலும் சபிக்கப்பட்டிருப்பாய் உன் கூடையும் மாப்பிசைகிற உன் தொட்டியும் சபிக்கப்பட்டிருக்கும் உன் கற்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளும் சபிக்கப்பட்டிருக்கும் நீ வருகையிலும் சபிக்கப்பட்டிருப்பாய் நீ போகையிலும் சபிக்கப்பட்டிருப்பாய் என்னை விட்டு விலகி நீ செய்து வருகிற உன் துர்கிரிகைகளின் நிமித்தம் சீக்கிரத்தில் கெட்டுப்போய் மட்டும் நீ கையிட்டுச் செய்கிறதெல்லாவற்றிலும் கர்த்தர் உனக்கு சாபத்தையும் சஞ்சலத்தையும் கேட்டையும் வரப்பண்ணுவார் நீ சுதந்திரிக்கும் தேசத்தில் கர்த்தர் உன்னை நிர்மூலமாக்கு மட்டும் கொள்ள நோய் உன்னை பிடித்துக் பண்ணுவார் கர்த்தர் உன்னை ஈழையினாலும் காய்ச்சலினாலும் உஷ்ணத்தினாலும் எரிபந்தத்தினாலும் வறட்சியினாலும் கருக்காயினாலும் விஷப்பனியினாலும் வாதிப்பார் நீ அழியுமட்டும் இவைகள் உன்னை பின்தொடரும் உன் தலைக்கு மேலுள்ள வானம் வெண்கலமும் உனக்கு கீழுள்ள பூமி இரும்புமாய் இருக்கும் உன் தேசத்து மலையை கர்த்தர் புழுதியும் மண்ணுமாக பண்ணுவார் நீ அழியும் மட்டும் அப்படியே வானத்திலிருந்து உன்மேல் இறங்கி வரும் உன் சத்துருக்களுக்கு முன்பாக நீ முறிய அடிக்கப்படும்படி கர்த்தர் செய்வார் ஒரு வழியாய் அவர்களுக்கு எதிராக புறப்படுவாய் ஏழு வழியாய் அவர்களுக்கு முன்பாக போவாய் நீ பூமியில் உள்ள எல்லா ராஜ்யங்களிலும் சிதறண்டு போவாய் உன் பிணம் ஆகாய்த்து பறவைகளுக்கும் பூமியின் மிருகங்களுக்கும் இரையாகும் அவைகளை விரட்டுவார் இல்லாதிருப்பார்கள் நீ குணமாகாதபடி கர்த்தர் உன்னை எகிப்தின் எரிவந்தமான பருக்களினாலும் வியாதியினாலும் சொறியினாலும் சிறங்கினாலும் வாதிப்பார் கர்த்தர் உன்னை புத்தி மயக்கத்தினாலும் மன மனத்திகைப்பினாலும் வாதிப்பார் குருடன் அந்தகாரத்திலே தடவித் திரிகிறது போல நீ பட்ட பகலிலே கொண்டு திரிவாய் உன் வழிகளில் ஒன்றும் உனக்கு வாய்க்காதே போம் உதவி செய்வார் இல்லாமல் நீ என்னாலும் ஒடுக்கப்படுகிறவனும் இருப்பாய் பெண்ணை உனக்கு நியமிப்பாய் வேறொருவன் அவளுடன் சயனிப்பான் வீட்டை கட்டுவாய் அதிலே குடியிருக்க மாட்டாய் திராட்சைத் தோட்டத்தை நாட்டுவாய் அதன் பலனை அனுபவிக்க மாட்டாய் உன் மாடுகள் உன் கண்களுக்கு முன்பாக அடிக்கப்படும் நீ அதில் ஒன்றும் புசிப்பதில்லை உன் கழுதை உனக்கு முன்பாக கொள்ளையிட்டு கொண்டு போகப்பட்டு உனக்கு திரும்ப அகப்படாமற் போம் உன் ஆடுகள் உன் சத்துருக்களுக்கு கொடுக்கப்படும் விடுவிப்பார் ஒருவரும் உனக்கு இல்லாதிருப்பார்கள் உன் குமாரரும் உன் குமாரத்திகளும் அந்நிய ஜனங்களுக்கு ஒப்புக் கொடுக்கப்படுவார்கள் அவர்களைக் காண உன் கண்கள் நாடோறும் பார்த்து பார்த்து பூத்துப்போம் உன் கையில் பலன் இல்லாதிருக்கும் உன் நிலத்தின் கனியையும் உன் பிரயாசத்தின் எல்லா பலனையும் நீ அறியாத ஜனங்கள் புசிப்பார்கள் நீ சகல நாளும் ஒடுக்கப்பட்டும் நொறுக்கப்பட்டும் இருப்பாய் உன் கண்கள் காணும் காரியங்களினாலே மயங்கிப் போவாய் உன் உள்ளங்கால் தொடங்கி உன் உச்சந்தலை மட்டும் குணமாகாத படிக்கு கர்த்தர் உன்னை முழங்கால்களிலும் தொடைகளிலும் கொடிய எரிவந்த பருக்களினாலே வாதிப்பார் கர்த்தர் உன்னையும் உனக்காக நீர் ஏற்படுத்திக் கொண்ட ராஜாவையும் நீயும் உன் பிதாக்களும் அறியாத ஜாதிகளிடத்துக்குப் போக பண்ணுவார் அங்கே நீ மரமும் கல்லுமான அந்நிய தேவர்களை சேவிப்பாய் கர்த்தர் உன்னை கொண்டு விடும் எல்லா ஜனங்களுக்குள்ளும் பிரமிப்பும் பழமொழியும் சொல்லுமாவாய் மிகுந்த விதையை வயலுக்கு கொண்டு போவாய் கொஞ்சம் அறுப்பாய் வெட்டுக்கிளி அதை பட்சித்துப் போடும் தோற்றங்களை நாட்டி பயிரிடுவாய் ஆனாலும் நீ திராட்சை ரசம் குடிப்பதும் இல்லை திராட்சை பழங்களை சேர்ப்பதும் இல்லை பூச்சி அதை தின்று போடும் ஒலிவ மரங்கள் உன் எல்லைகளில் எங்கும் இருக்கும் ஆனாலும் அதன் எண்ணெயை நீ பூசிக்கொள்வதில்லை உன் ஒளியூ மரத்தின் பிஞ்சுகள் உதிர்ந்து போம் நீ குமாரரையும் குமாரத்திகளையும் பெறுவாய் ஆனாலும் அவர்கள் உன்னோடே கூட இறார்கள் அவர்கள் சிறைப்பட்டு போவார்கள் உன் மரங்கள் எல்லாவற்றையும் உன் நிலத்தின் கனிகளையும் விட்டில் பட்சித்து போடும் உன் நடுவில் இருக்கிற அன்னியன் உனக்கு மேற்பட்டு மேன்மேலும் உயர்ந்திருப்பான் நீ மிகவும் தாழ்த்தப்பட்டு போவாய் அவன் உன்னிடத்தில் கடன்படான் நீ அவனிடத்தில் கடன்படுவாய் அவன் தலையாயிருப்பான் நீ வாலாயிருப்பாய் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு விதித்த அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கைக்கொள்ளும்படி நீ அவர் சத்தத்திற்கு செவிகூடாதபடியினால் இந்த சாபங்கள் எல்லாம் உன்மேல் வந்து நீ அழியும் மட்டும் உன்னை தொடர்ந்து பிடித்து உன்னிலும் உன் சந்ததியிலும் என்றைக்கும் அடையாளமாகவும் அற்புதமாகவும் இருக்கும் சகலமும் இருக்கையில் நீ மன மகிழ்ச்சியோடும் கழிப்போடும் உன் தேவனாகிய கர்த்தரை சேவியாமற் போனது நிமித்தம் சகலமும் குறைவுபட்டு பட்டினியோடும் தாகத்தோடும் நிர்வாணத்தோடும் கர்த்தர் உனக்கு விரோதமாய் அனுப்பும் சத்துருக்களை சேவிப்பாய் அவர்கள் உன்னை அழித்து தீர் மட்டும் இருப்பு நுகத்தடியை உன் கழுத்தின் மேல் போடுவார்கள் கிழவன் என்று முகம் பாராமலும் வாலிபன் என்று இறங்காமலும் இருக்கும் கொடிய முகமுள்ளதும் உனக்குத் தெரியாத பாசியை பேசுகிறதுமான ஜாதியை வெகு தூரத்திலுள்ள பூமியின் கடையாந்திரத்திலிருந்து கர்த்தர் உன்மேல் கழுகு பறக்கும் வேகமாய் வரப்பண்ணுவார் நீ மட்டும் அந்த ஜாதியான் உன் மிருக ஜீவன்களின் பலனையும் உன் நிலத்தின் கனியையும் புசிப்பான் அவன் உன்னை அழைத்து தீர்மட்டும் உன் தானியத்திலும் ரசத்திலும் எண்ணெயிலும் உன் மந்தைகளில் உள்ள ஆடு மாடுகளிலும் உனக்கு ஒன்றும் மீதியாக வைக்க மாட்டான் உன் தேசமெங்கும் நீ நம்பியிருக்கும் உயரமும் அரணிப்புமான உன் மதிர்கள் விழுமளவும் அவன் உன் வாசல்கள் எங்கிலும் உன்னை முற்றுகை போடுவான் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த உன்னுடைய தேசமெங்கும் உள்ள உன்னுடைய தோறும் உன்னை முற்றுகை போடுவான் உன் சத்துருக்கள் உன்னை முற்றுகை போட்டு நெருக்கும் காலத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த உன் கனியான உன் புத்திர புத்திரிகளின் மாம்சத்தை தின்பாய் உன் சத்துருக்கள் உன் வாசல்களில் எங்கும் உன்னை முற்றுகை போட்டு நெருக்கும் காலத்தில் உன்னிடத்தில் செருக்கும் சுக செல்வமுள்ள மனிதன் சகலத்தையும் இழந்து தன் இல்லாமையினாலே தான் தின்னும் தன் பிள்ளைகளின் மாம்சத்திலே தன் சகோதரனுக்காகிலும் தன் மார்பில் இருக்கிற மனைவிக்காகிலும் தனக்கு மீந்திருக்கிற தன் மக்களில் ஒருவனுக்காகிலும் கொஞ்சமேனும் கொடாதபடி அவர்கள் மேல் வன்கண்ணாயிருப்பான் உன்னிடத்தில் சுக செல்வத்தினாலும் செருக்கினாலும் தன் உள்ளங்காலை மேல் வைக்க அஞ்சின செருக்கும் சுக செல்வமுள்ள ஸ்திரீ தன் கால்களின் நடுவே புறப்பட்ட தன் நஞ்சிக்கொடி நிமித்தமும் தான் பெற்ற பிள்ளைகளின் நிமித்தமும் தன் மார்பில் இருக்கிற புருஷன் மேலும் தன் குமாரன் மேலும் தன் குமாரத்தியின் மேலும் வண்கண்ணாயிருப்பாள் உன் சத்துருக்கள் உன் வாசல்களில் உன்னை முற்றுகை போட்டு நெருக்கும் காலத்தில் சகலமும் குறைவுபடுவதனால் அவைகளை ரகசியமாய் திருவான் உன் தேவனாகிய கர்த்தர் என்னும் மகிமையும் பயங்கரமுமான நாமத்திற்கு பயப்படும்படிக்கு நீ இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற இந்த நியாயபிரமான வார்த்தைகளின்படியெல்லாம் நடக்க கவனமாய் இராவிட்டால் கர்த்தர் நீங்காத பெரிய வாதைகளாலும் நீங்காத கொடிய ரோகங்களாலும் உன்னையும் உன் சந்ததியையும் அதிசயமாய் வாதித்து நீ கண்டு பயந்த எகுப்தி வியாதிகளெல்லாம் உன்மேல் வருவிப்பார் அவைகள் உன்னைப் பற்றிக் கொள்ளும் இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிராத எல்லா பிணியையும் வாதையையும் நீ அழியுமளவும் கர்த்தர் உண்மையில் வரப்பண்ணுவார் திரட்சியிலே வானத்து நட்சத்திரங்களைப் போல இருந்த நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்திற்கு செவிகொடாமற் போனதினால் கொஞ்சம் ஜனமாய்ப் போவீர்கள் கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்யவும் உங்களை பெருக பண்ணவும் எப்படி உங்கள் மேல் இருந்தாரோ அப்படியே கர்த்தர் உங்களை அழிக்கவும் உங்களை அதம் பண்ணவும் ரம்மியமாயிருப்பார் நீங்கள் சுதந்திரிக்கப் போகிற தேசத்திலிருந்து பிடுங்கி போடப்படுவீர்கள் கர்த்தர் உன்னை பூமியின் ஒரு முனை துவக்கி பூமியின் மறுமுனை மட்டும் இருக்கிற எல்லா ஜனங்களுக்குள்ளும் சிதற அடிப்பார் அங்கே நீயும் உன் பிதாக்களும் அறியாத மரமும் கல்லுமான அந்நிய தேவர்களை சேவிப்பாய் அந்த ஜாதிகளுக்குள்ளே உனக்கு இழைப்பாறுதல் இராது உன் உள்ளங்கால்கள் தங்கித் தரிக்க இடமும் இராது அங்கே கர்த்தர் உனக்கு தத்தளிக்கிற இருதயத்தையும் சோர்ந்து போகிற கண்களையும் மனசஞ்சலத்தையும் கொடுப்பார் உன் ஜீவன் உனக்கு சந்தேகத்தில் ஊசலாடும் உன் ஜீவனைப் பற்றி நம்பிக்கை இல்லாமல் இரவும் பகலும் திகில் கொண்டிருப்பாய் நீ பயப்படும் உன் இருதயத்தின் திகிலினாலும் உன் கண்கள் காணும் காட்சியினாலும் விடியற்காலத்தில் எப்பொழுது சாயங்காலம் வருமோ என்றும் சாயங்காலத்தில் எப்பொழுது விடியற்காலம் வருமோ என்றும் சொல்லுவாய் இனி காணாதிருப்பாய் என்று நான் உனக்கு சொன்ன வழியாய் கர்த்தர் உன்னை கப்பல்களிலே எகிப்துக்கு திரும்ப கொண்டு போக பண்ணுவார் அங்கே உங்கள் சத்துருக்களுக்கு வேலைக்காரராகவும் வேலைக்காரிகளாகவும் விற்கப்படுவீர்கள் உங்களைக் கொள்வாரும் இல்லாதிருப்பார்கள் என்றான் நீதிமொழிகள் அதிகாரம் பதிமூன்று ஞானமுள்ள மகன் தகப்பனுடைய போதகத்தை கேட்கிறான் பரியாசக்காரனோ கடிந்து கொள்ளுதலுக்கு செவிகொடான் மனுஷன் தன் வாயின் பலனால் நன்மையை புசிப்பான் துரோகிகளின் ஆத்தமாவோ கொடுமையைப் புசிக்கும் தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான் தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவனோ கலக்கமடைவான் சோம்பேரியுடைய ஆத்மா விரும்பியும் ஒன்றும் பெறாது ஜாக்கிரதையுள்ளவருடைய ஆத்மாவோ புஷ்டியாகும் நீதிமான் பொய்பேச்சை வருகிறான் துன்மார்க்கனோ வெட்கமும் இலச்சையும் உண்டாக்குகிறான் நீதி உத்தம மார்க்கத்தானே தற்காக்கும் துன்மார்க்கமோ பாவியை கவிழ்த்து போடும் ஒன்றுமில்லாதிருக்க தன்னை செல்வனாக பாராட்டுகிறவனும் உண்டு மிகுந்த செல்வம் இருக்க தன்னை தரித்திரனாகப் பாராட்டுகிறவனும் உண்டு மனுஷனுடைய ஐஸ்வரியம் அவன் பிராணனை மீட்கும் தரித்திரனோ மிரட்டுதலை கேளாதிருக்கிறான் நீதிமான்களின் வெளிச்சம் சந்தோஷிப்பிக்கும் துன்மார்க்கரின் தீபமோ அணைந்து போம் அகந்தையினால் மாத்திரம் வாது பிறக்கும் ஆலோசனையை கேட்கிறவர்களிடத்திலோ உண்டு வஞ்சனையால் தேடின பொருள் குறைந்து போம் கைப்பாடாய்ச் சேர்க்கிறவனோ விருத்தி அடைவான் நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இழைக்கப் பண்ணும் விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் திருவசனத்தை அவமதிக்கிறவன் நாசமடைவான் கற்பனைக்குப் பயப்படுகிறவனோ பலனடைவான் ஞானவான்களுடைய போதகம் ஜீவ ஊற்று அதனால் மரணக் கண்ணிகளுக்கு தப்பலாம் நற்புத்தி தயையை உண்டாக்கும் துரோகிகளுடைய வழியோ கரடுமுரடானது விவேகியானவன் அறிவோடு நடந்து கொள்கிறான் மூடனோ தன் மூடத்தனத்தை வெளிப்படுத்துகிறான் துரோகமுள்ள தூதன் தீதிலே விழுவான் உண்மையுள்ள ஸ்தானாபதியோ ஔஷதம் புத்திமதிகளை தள்ளுகிறவன் தரித்திரத்தையும் இரச்சையையும் அடைவான் கடிந்து கொள்ளுதலைக் கவனித்து நடக்கிறவனோ அடைவான் வாஞ்சை நிறைவேறுவது ஆத்மாவுக்கு இனிது தீமையை விட்டு விலகுவது மூடருக்கு அருவறுப்பு ஞானிகளுடைய சஞ்சரிக்கிறவன் அடைவான் மூடருக்குத் தோழனோ நாசமடைவான் பாவிகளை தீவினை தொடரும் நீதிமான்களுக்கோ நன்மை பலனாக வரும் நல்லவன் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு சுதந்திரம் வைத்துப் போகிறான் பாவியின் ஆஸ்தியோ நீதிமானுக்காக சேர்த்து வைக்கப்படும் ஏழைகளின் வயல் மிகுதியான ஆகாரத்தை விளைவிக்கும் நியாயம் கிடையாமல் கெட்டுப்போகிறவர்களும் உண்டு பிறம்பை கையாடாதவன் தன் மகனை பகைக்கிறான் அவன் மேல் இருக்கிறவனோ அவனை ஏற்கனவே தண்டிக்கிறான் நீதிமான் தனக்கு திருப்தியாகப் பூசிக்கிறான் துன்மார்க்கருடைய வைரோ பசித்திருக்கும்